ரொம்ப கூர்ந்து கவனி எனக்கு தெரியல நான் சொல்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உன் தாய் தந்தையர் உன் மீது வைத்திருக்கக்கூடிய பெரும் கனவை நீ எடுத்துக்கொண்டு அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு சொல்வதற்கு நான் சொல்ற இந்த சின்ன விஷயம் காரணமா இருந்துடலாம் நான் அப்படி தான் எடுத்துகிட்டு போகிறேன் பாரு மதுரைக்கு போயிருக்கேன் எல்லா தோழிகளும் கோயிலுக்கு போனாங்க என்னன்னு தெரியல எனக்கு அன்னிக்கு கோயிலுக்கு போக சூழல் இல்லை நான் வாசலில் உட்காந்துருக்கேன் எல்லோரும் உள்ளே போனாங்க வெளியில் போட் போட்டிருந்தது நான் வெளியில் வாசலில் காத்திருக்கிறேன் இவங்க எல்லாம் கோயிலில் போய் ரொம்ப நுட்பமாக கவனிச்சுக்கும் கோயிலுக்கு போய்ட்டு இவங்க திரும்பி வராங்க திரும்பி வரதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க அவ்வளோ நேரம் ஆகுது போல் என்ன உள்ளே போய் திரும்பி ஃபுல்லாக சுற்றி வர டூ ஹவர்ஸ் ஆச்சு நான் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து கடை திறப்புலேருந்து உட்காந்துருக்குறேன் கோயில் கட நட திறந்தாங்க நட திறந்து ஒரு ஆறரை ஆறரை ஆயிடுச்சு ஏழு ஏழு மணி அப்படிதான் உள்ள அவங்க வராங்க அதுக்குள்ளே எனக்கு நடந்து முடிந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் நான் வாசலில் உட்காந்துருக்கேன் அப்போ கோயில் யானை எனக்கு என்னன்னு தெரியல யானை ரொம்ப பிடிக்கும் அது கண்ணு மட்டும் நம்ம கண்ட்ரோலுக்கு வராது அது உடம்பெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் ஆறா ரொம்ப பெருசு அதுக்கு நீ எந்த யானை மேலே உட்காந்தாலும் அது இடிக்காமல் கூட்டிகிட்டு போவோம்னே நாம் சும்மா இங்கே தலை இது தலை வாசல் இருந்தாலும் நம்ம இப்படி குனிஞ்சிட்டு போவோம் நம்ம முட்டிக்குவோமோன்ட்டு யானை முட்டுறதே இல்லைங்க ஏன் யானை வந்து கஜ மிருகமாக இருக்கு ஏன் யானைக்கு வந்து அவ்வளவு பவர் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக நம்ம வந்து பார்த்தாலாம் நமக்கு புரியாது எனக்கு யானை ரொம்ப பிடிக்கும் யானை பார்த்துட்டு இருக்கேன் இப்படி அசஞ்சி நின்றுட்டே இருந்துச்சா எனக்கு திடீர்னு ஒரு ஆசை போய் தான் ஆசீர்வாதம் வாங்குவோமே நேராக எழுந்துருச்சேண்ணா பர்சை திறந்து பார்த்தா நாற்பது ரூபா இருந்துச்சு நேராக இருபது ரூபாய்க்கு ஒரு பழம் இருக்குல்ல பழ சீப்பு அது கிடச்சிது இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டேன் ஆறு பழம் ஏதோ இருந்துச்சு வாங்கிக்கிட்டு கிட்டே போய் கொடுத்தேன் யானை அப்படியே வாங்கி உள்ளே போட்டுச்சு வயலில் நீ நிற்கிறேன் அதை ஆசீர்வாதம் பண்ணல ஒரு பொடியை இந்த மாதிரி வந்தான் ஒரு ரூபா கொடுத்தாங்க டொம்முன்னு அதை ஆசீர்வாதம் பண்ணிச்சிங்க அதுக்கு நான் பார்த்தேன் யானை ஏ யானை உனக்கு நான் நீ என்கிட்ட இப்படி கை எல்லாம் காசு போடுற அளவுக்கு நீ பிச்சை காரணம் இல்லை நான் அவ்வளோ பணக்காரியும் இல்லை யாருக்கு யாருங்க பிச்சை போடுற போட மாட்டேன் சாப்பாடு கொடுக்குற ஆசீர்வாதம் பண்ணு அது காசு வாங்கினா தான் ஆசீர்வாதம் பண்ணு அதுவும் வாழைப்படத்தை வாயில் போட்டுக்குது காசு வாங்கி பாகன் கையில் கொடுக்குது டொங்குன்னு ஆசீர்வா எனக்கு மறுபடியும் கோவம் இருபது ரூபாய்க்கு மறுபடியும் வாழைப்பழம் வாங்கிட்டு போய் இந்த பாரு இப்போ தர மரியாதையாக ஆசீர்வாதம் பண்ணு அது மறுபடியும் வாயில் போட்டுக்கிச்சு இப்படிங்குது பாகன் சொன்னால் ஒரு ரூபா போடுங்க மேடம் அப்போ தான் அது பண்ணோன்னு வாசிடாத எனக்கு வேணாம் போ பிச்சை எடுக்கிற யானை இல்லை நீ இவ்வளோ பெரிய ஆளு நீ கை நீட்டலாமா நீ யார் கையிலையும் இப்படி நீட்டலாமா நீ நீட்டுற அதுக்கிட்ட நான் மனசால் பேசிட்டு போய் உட்காந்துட்டோம் கோவம் எனக்கு இப்படி பொங்குது எனக்கு கோவம் உட்காந்துட்டேன் என்ன என்ன மனசு இது உட்காந்துக்கிட்டே பார்க்குற முக்குருணி விநாயகரா சித்தி விநாயகர் உள்ள இருக்கிறார் சித்தி விநாயகர் மதுரை கிழக்கு வாசலா கிழக்கு வாசலுக்குள்ள இருக்கிறார் நான் உட்கார்ந்து இருக்கிறது கிழக்கு வாசல் பக்கம் தான் நான் பார்க்கிறேன் இந்த பெரிய விநாயகர் யானை இந்த பெரிய தொப்ப ஆண்களுக்கு சொல்கிறேன் விநாயகனுக்கு மட்டும் தான் தொப்பை அழகு அதுல ஒரு பெல்ட் பாம்பு பெல்ட் அழகா முடிச்சு போட்டு முன்னால ஒரு மூஞ்சூர் நிறைய சாப்பாடு அப்படி இருக்கிறார் இருக்குது தும்பிக்க வச்சுட்டு இப்படி இருக்காரு ஒரு தந்தம் இப்படி இருக்கு ஒரு தந்தம் உடஞ்சிருக்கு என்னடான்னு பாக்கிறேன் அந்த சிலையை தூரத்துலேருந்து பார்க்கறேன் அந்த சிலையில் தந்தம் உடஞ்சிருக்குது ஏன்னா மகாபாரதம் எழுதுகின்ற பொழுது வியாசர் சொல்ல விநாயகன் தான் மகாபாரதத்தை எழுதுகிறார் அப்படி எழுதுகின்ற பொழுது அவர் இடத்தில் எழுத்தாணி இல்லை காலம் வியாசர் மூலமாக மகாபாரதத்தை சொல்ல தொடங்கியவுடன் எழுத்தாணிக்கு பதிலாக தன்னுடைய தண்டத்தை உடைத்து எழுத்தாணியாக மாற்றி கொண்டாராம் தன் அழகை உடைத்து எழுத்தாணியாக கொண்டவர் தமிழர் இனத்திலே மூலக்கடவுளாக பார்க்கப்படுகிறார் சரியா அவரை பார்த்தேன் பாரு அவர் முன்னால எல்லாரும் இப்படி கன்னத்தில் இப்படி போடுறாங்க இங்க போடுறாங்க காதை பிடிச்சிக்கிறாங்க தோப்பு கரணம் போட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச எல்லாரும் விநாயக பெருமானே மனசுல பளிச்சன ஒரு கேள்விங்க வெளியில இருக்கிறத யானை உள்ள இருக்கிறத யானை ஒரு யானை நம்ம கிட்ட பிச்சை கேக்குது ஒரு யானை நமக்கெல்லாம் பிச்சை போடுது வாட் இஸ் டிஃபரன்ஸ் எங்க ஐயா என்னுடைய ஆன்மீக குரு கிட்ட போய் கேட்டேன் ஐயா என்ன இதுவும் யானை அதுவும் யானை அது வந்து நமக்கு பிச்சை போடுது இது நம்ம பிச்சை கேட்குது எப்படியா இது என்ன ஐயா உடனே அவர் ஒரு தத்துவத்தை சொன்னார் நான் அதை ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு சொல்லிட்டு போறேன் அவர் சொன்னார் யானை நான் மதம் பிடிக்கும் சுல்தானா மதம் அப்படிங்கிறது வந்து யானையினுடைய பலவீனம் மத்தகமெல்லாம் வீங்கிரும் கண்ணிருந்து வாயிலிருந்து கருப்பு நீர் வடியும் யாரை பார்த்தாலும் மிதிக்கும் யாரை பார்த்தாலும் அழிக்கும் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது இந்த மதம் எல்லாருக்கும் பிடிக்கும் சரி கோயில் யானைக்கும் பிடிக்கும் அது என்ன பண்ணுது தன்னுடைய பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதம் வந்து அங்குசம் அங்குசம்னு ஒண்ணு இருக்குது கும்கி படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கையில வந்து ஒருத்தர் அங்குசத்தை வச்சுட்டே சுத்தர் படம் தான் பிள்ளைங்களுக்கு புரியுது என்ன பண்றேன் அந்த அங்குசத்தை தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதமான அங்குசத்தை அது பாகன் கையில் கொடுத்திருக்கிறது அவன் தான் இதை அடக்கணும் அதனால் இது பிச்சை கேக்கு உள்ள போய் விநாயகனை பார் உங்க வீட்டில் விநாயகர் சிலை இருந்தால் பார் அவர் கையில் வைத்திருப்பதே ஃபஸ்ட்டு கையில் அவர் வச்சிருக்கிறது தான் எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை தன் கையிலே வைத்திருப்பானோ அவன் அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுவான் எவன் ஒருவனதை அடுத்தவர்கள் கையில் கொடுத்திருக்கிறானோ அவன் பிச்சை எடுப்பான் குழந்தைகளே உங்கள் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை நீங்கள் யாரிடத்திலும் கொடுக்காதீர்கள் உங்கள் கையில் வச்சிருங்க உங்களை நீங்களே அடக்கிக்கோங்க உங்களுக்கு நீங்களே தடை போடுங்கள் ரியாக்டிவ்வாக இருக்காதீங்க ப்ரோ ஆக்ட்டிவ்வா இருங்க